அனைவருக்கும் வணக்கம். Olympia I A S அகாடமியினுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா குரூப் டூ தேர்வுகள் வந்து நாளை நடைபெறவிருக்கிறது. ஸோ குரூப் டூ டூ ஏக்கு தயாராகக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய Olympia I A S அகாடமியின் சார்பாக. ஸோ இதுவரையும் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க, ஸ்ட்ராங்காக வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது டூஸ் அண்ட் don't two's அதை பற்றின ஒரு சிறிய தகவலை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை வந்து கடை பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம தெளிவான ஒரு மனநிலை இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூஸ். ஸோ ஆல் டிக்கெட் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்திருப்பீங்க. ஸோ ஆல் டிக்கெட் எடுத்துக்கிட்டு ஸோ குறித்த நேரத்திற்கு வந்து உங்களுடைய சென்டருக்கு வந்து போய் சேர்ந்துடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து முன்னாடி வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ தேர்வர்கள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள வரவேண்டிய நேரத்திற்கு முன்பாக தேர்வு கூடத்திற்குள் இருக்க வேண்டும். அனுமதிக்கப்படும் நேரத்தில் பிறகு வரும் தேர்வர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தேர்வு கூடத்திற்குள் வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வர வேண்டிய நேரம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா எட்டு முப்பதுக்கு முற்பகல். ஸோ இந்த டைம்குள்ளார ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க உள்ள விடுறதுக்கு. அடுத்தது சலுகை நேரம் ஒன்பது மணி வரை போகலாம். தேர்வு தொடங்கும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பது, முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு வந்து தேர்வு தொடங்க ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு வந்து போயிடணும். அந்த தேர்வு நடைபெறும் டைமுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்து நீங்கள் போயிருங்க தேர்வு வரைக்கும். அடுத்தது தேர்வாணையத்தின் இணையதளத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்ட அனுமதி சீட்டுடன், அதாவது ஆல் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போவோம். ஆல் டிக்கெட்டோட கூட என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு கூடத்திற்கு வர வேண்டும். அதாவது தேர்வர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, கடவு சீட்டு, பாஸ்போர்ட்டு, ஓட்டுநர் உரிமம் அல்லது பேன் கார்டு, ஸோ இதனுடைய ஜெராக்ஸ், வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாவது ஒன்றுத்தினுடைய ஒளி நகலை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது மூன்றாவது தகவல் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தேர்வுக்கூட அனுமதி சீட்டில் வந்து தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை என்ற அல்லது தேர்வரின் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்றால் தேர்வர்கள் தங்களுடைய கடவு சீட்டு அளவிலான புகைப்படம் ஒன்றினை ஒரு வெள்ளை காகிதத்தில் வந்து ஒட்டி அதில் தனது பெயரை, முகவரி, பதிவு எண்ணை வந்து குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு தேர்வு கூட அனுமதி சீட்டின் ஒளிநகல் மே மற்றும் மேலே குறிப்பிட்டுள்ள ஏதேனும் ஒரு அடையாள அட்டையின் ஒளிநகலை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோ வந்து கிளாரிட்டியாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாத பட்சத்தில் வந்து ஒரு ஷீட்டில் வந்து உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டி அதோட உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃபை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஏதாச்சும் ஒரு மூணு ஐடென்டி ப்ரூஃபு. அடுத்தது நாலாவது பாயிண்ட் வந்து தேர்வு தேர்வாணைய அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள செல்போன் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள், அதாவது மின்னணு சாதனங்கள் எதையும் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்வாணையம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை மீறி எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இன்வேலிடாக ஆயிரும். உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதுவதிலிருந்து எதிர்காலத்தில் விலக்கி வைக்கப்படுவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆள் மாறாட்டம் உட்பட எந்த விதமான தேர்வு முறைகேட்டிலும் ஈடுபடக்கூடாது, மீறினால் குற்றவியல் நடவடிக்கையை வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஐந்தாவது காரணம் வந்து கொடுத்துருக்குறாங்க. தேர்வு தொடங்குவதற்கு பதினைந்து நிமிடத்திற்கு முன் முன்பாகவே, அதாவது வினாத்தாள் வினா தொகுப்பு வந்து தேர்வர்களுக்கு வழங்கப்படும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வினாத்தாள் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா வந்து தேர்வு தேர்வு கண் கண்காணிப்பு அலுவலரிடம் வந்து தெரியப்படுத்தணும். அடுத்தது வினா தொகுப்பு எண்ணை எழுதி அதில் வந்து உங்களுடைய எண்ணை வந்து எழுதிட்டு கருமை கருமையாக்குவதற்கு முன்பு அனைத்து வினாக்களும் வினா தொகுப்பில் எவ்வித விடுதல்களும் இன்றி அச்சிடப்பட்டுள்ளதா, ஸோ எல்லா வினாக்களும் வந்து சரியாக அச்சிடப்பட்டுள்ளதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்த கொஷின் பேப்பரை வந்து கொடுத்துருக்கிற புக்லெட்டை வந்து செக் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது மிஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அந்த கண்காணிப்பு தேர்வறையில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்களுக்கு வந்து தெரிவிப்பட தெரிவிக்கப்பட வேண்டும். அடுத்தது தேர்வு முடிந்ததற்கு முன்பாக தேர்வர் தேர்வறையை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இப்போ மூணு மணி நேரம் வந்து தேர்வு நடக்குது அப்படின்னா அந்த மூணு மணி நேரம் கண்டிப்பாக வந்து தேர்வறையில் இருந்தால் ஆகணும், வேற வழி இல்லை. அடுத்தது இந்த தேர்வு கூட அனுமதி அனுமதி சீட்டு வழங்கப்படுவதால் மட்டுமே இந்த பணி நியமனத்திற்கு தகுதி பெறுவதற்கான எந்த உரிமை உரிமையும் வந்து தங்களுக்கு அளிக்கப்படாததாக கருத கருதக்கூடாது. ஸோ ஜஸ்ட் வந்து என்ட்ரன்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது கொள்குறி வகை தேர்வு தொடர்பான அறிவுறுத்தல்கள். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எப்படி அணுகிறது, ஸோ அதில் என்ன என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்றது தான். ஸோ ஓஎம்ஆர் விடைத்தாளில் தேர்வர்கள் கருமை நிற my my கொண்ட பந்து முனை பேனாவை, அதாவது பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்ற நிறமுள்ள பேனாக்கள் வந்து எந்த பேனாவும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனாவை தவிர வேறு எந்த எந்த நிற பேனாவையும் வந்து பயன்படுத்தினால் அவரது விடைத்தாள்கள் செல்ல செல்லாததாகி செல்லாததாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஓஎம்ஆர் விடைத்தாள்கள் உபயோகிக்கும் முறை குறித்து தொகுதி இரண்டு இரண்டு ஏ அறிவிக்கையின் பிற்சேர்க்கை, அதாவது நாலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாலில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஓஎம்ஆர்ல எந்த இடத்துல வந்து சைன் பண்ணணுமோ அந்த இடத்துல சைன் பண்ணணும், எந்த இடத்துல வந்து தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணுமோ அதை வந்து தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும். உங்களுடைய தகவல்கள் அனைத்தும் வந்து டிஃபால்ட்டாக அதிலே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரே ஒரு ஓஎம்ஆர் ஷீட் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஷீட்டை வந்து நம்ம சரியான முறையில் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதில் வந்து அவங்க ஆன்சரை வந்து ஃபில் பண்ணும்போது ச சரியாக வந்து டாட் பண்ணணும். அந்த சர்க்கிளுக்கு ஏன்னா ஏவுடைய சர்க்கிள் மட்டும் கரெக்டாக வந்து டாட் பண்ணணும். ஸோ அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துக்கலாம்.
ஓஎம்ஆர் விடைத்தாளை உபயோகப்படுத்தும் முன்னர் புகைப்படம், அதாவது உபயோகப்படுத்தும் முன்னர் புகைப்படம் மற்றும் விவரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு அவைகள் வந்து அத்தேர்வரின் விவரங்களை விவரங்கள் தான் என தேர்வர் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இப்போ அவங்க கொடுத்த ஓஎம்ஆர் ஷீட்ல அவங்க உங்களுடைய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பதிவிட்டிருக்காங்களா, அச்சிடப்பட்டுள்ளதா அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள தகவல்கள் ஏதேனும் தவறாக இருந்தால், ஓஎம்ஆர்ல எதனா தவறாக இருந்துச்சுன்னா அல்லது எந்த வகையிலுமாவது குறைபாடுகள் உடையதாக இருந்தால் தேர்வர் தேர்வர் விவரங்களை வந்து நிரப்புவதற்கு முன்னர் அதனை உடனடியாக மாற்றி கொடுக்கும்படி அறை கண்காணிப்பாளரிடம் வந்து கோர வேண்டும். தேர்வு தொடங்கிய பின்னர் ஓஎம்ஆர் விடைத்தாளில் ஏதேனும் குறைபாடுகள் கண்டறிந்தால் மாற்றி தரப்பட மாட்டாது. நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அடுத்தது, தேர்வர்கள் ஓஎம்ஆர் விடைத்தாளில் தங்களது கையெழுத்தினை பகுதி இரண்டில் அதற்கென உள்ள இடத்தில் வந்து இட வேண்டும். எந்த பகுதியில் வந்து சைன் பண்ணணும் அப்படின்றத இங்க கொடுத்துருக்காங்க. பகுதி இரண்டுல வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேர்வு தொடங்குவதற்கு முன் விடைத்தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளை வந்து படித்த பின் கையெழுத்தினை இட வேண்டும். அதுல என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்களோ அதை முழுசுமா முழுமையாக படித்த பின்பே நீங்க அதில் வந்து கையெழுத்திடணும். அடுத்தது, தேர்வு முடிந்த பின்பு தேர்வர்கள் அவர்களது இடதுகை பெருவிரல் ரேகை பதிவினை விடைத்தாள் விடைத்தாளில் பகுதி ஒன்னில் அதற்கென உரிய கட்டத்தில் வந்து இட வேண்டும். ஸோ இதில் வந்து பகுதி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும் அப்படின்றத அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் மாற்றுத்திறனாளிகளாக இருந்துச்சுன்னா அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் விடைத்தாளில் தனது மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் வந்து விடைத்தாளில் தனது கையொப்பம் அல்லது இடது கை பெருவிரல் ரேகை அடையாளம் ஆகியவற்றை வந்து அது அவற்றிற்கென கொடுக்கப்பட்டுள்ள இடங்களில் முடியும் பட்சத்தில் இட வேண்டும். ஸோ அவங்க ஒரு சிலர் வந்து தம்பு இம்ப்ரெஷன் வைக்க முடியாத சூழலில் இருப்பாங்க, அவங்க வந்து வைக்க முடியாது. ஸோ அதுக்காக கொடுத்துருக்குறாங்க. மற்றதெல்லாம் வந்து நார்மல் தான். அடுத்தது, தேர்வர்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து வினாவிற்கான விடைத்தாளில் ஸோ ஒவ்வொரு வினாவிற்கும் விடைத்தாளில் ஒரு வட்டத்தை மட்டுமே வந்து கண்டிப்பா கண்டிப்பாக கருமையாக்கப்பட வேண்டும். இப்போ நாலு நாலு ஆப்ஷனு ப்ளஸ் ஈன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ இந்த அஞ்சு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதனா ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா டார்க் பண்ண போகிறோம். அதே வந்து மல்டிபிளாக ஒரே கொஷினுக்கு ரெண்டு ஏ பி ரெண்டு அந்த மாதிரி ஷேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் ஒரு குறிப்பிட்ட வினாவிற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் கருமையாக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவற்றுள் ஒரு விடை சரியானதாக இருந்தாலும் அவ்விடையானது தவறாக தவறான விடையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஒரே ஆப்ஷனுக்கு ரெண்டு பதில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஏதாவது ஒன்று வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து மற்ற எல்லாமே வந்து தப்பாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க அவங்க. அடுத்தது ஒன்பதாவது, ஓஎம்ஆர் விடைத்தாளில் பக்கம் ரெண்டுல பக்கம் ரெண்டில் உள்ள எடுத்துக்காட்டில் உள்ளபடி. ஸோ அவங்க வந்து எடுத்துக்காட்டு பக்கம் ஒன்று பக்கம் ரெண்டு அப்படின்னு ரெண்டு விஷயம் கொடுத்துருப்பாங்க. அதிலே வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டில் உள்ளபடி அனைத்து விடைக்கான வட்டங்களும் எப்படி கருமையாக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ முழுமையாக வந்து கருமையாக்கப்பட வேண்டுமா என்ன அப்படின்னு சொல்லி அரைகுறையாக வந்து இது பண்ணணுமா, ஷேட் பண்ணணுமா, இல்லை முழுமையாக வந்து கருமையாக்கணுமா என்னன்றதை அவங்க கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஸோ ஓஎம்ஆர் விடைத்தாளில் ஓஎம்ஆர் விடைத்தாளில் பகுதி ஒன்று அதாவது பக்கம் இரண்டில் தேர்வறையின் கண்காணிப்பாளர் கையொப்பம் இட வேண்டும். தேர்வு முடிந்த பின் அறை கண்காணிப்பாளரிடம் விடைத்தாள் ஒப்படைத்த பின்னரே தேர்வர் தேர்வறையை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்போது எக்ஸாம் முடிச்ச பின்னாடி அவங்க தேர்வறையில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் கை கையெழுத்து போட்டிருக்காரா அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ பார்த்த பின்னாடி தான் நீங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்றது தான். அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் தேர்வர்களுக்கு தேர்வினை எழுத கூடுதலாக ஒரு மணி நேரம் வந்து வழங்கப்படும். ஸோ டிசேபிள் பர்சனுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து கூடுதல் நேரம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது தேர்வர்களுக்கான அறிவுரைகள், தேர்வு கூட அனும அனுமதி சீட்டு, அறிக்கையில் அறிவிக்கை ஆகியவற்றால் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவி அறிவிப்புகளை மீறினால் தேர்வரின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து எயிட் தேர்ட்டிக்கு முன்னாடி வந்து போயிருங்க. ஸோ இதுவரையும் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஹார்ட் ஒர்க், உங்களுடைய உழைப்பு வந்து அபரிவிதமான உழைப்பாக கூட இருக்கும். ஸோ தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய் வருத்த கூடி தரும் என்ற திருக்குறளுக்கு இணங்க, உங்களுடைய உழைப்புக்கு இணங்க உங்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பது உறுதியாக்கப்படும். ஸோ எங்களுடைய Olympia IAS அகாடமியின் சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும், கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து சரியாக வந்து பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.